தங்களுடைய நேசத்திற்குரியவர்கள் இப்படி தங்களை வெறுத்துக் கொண்டிருக்கிறார்களே என்பதை நினைக்க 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 அவர்கள் ஒவ்வொரு நாளும் அழுது புலம்புகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பிரார்த்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். செல்லுகிற இடங்களிலெல்லாம் அவர்களுடைய உள்ளம் நெருக்கடியை சந்திக்கிறது. அப்படி அல்லாஹ் சொல்லுகிறான், லாக்கத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹபத், பூமி விசாலமாக இருந்தது, ஆனால் அவர்களுக்கு அது சுருங்கி விட்டது. வலாக்கத் அலைஹிம் அன்ஃபுசுஹும், அவர்களுடைய உள்ளமும் சுருங்கி விட்டது. வலன்னு அல்லா மல்ஜா மினல்லாஹி இல்லா இலை, ஆனாலும் கூட அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு போக்கிடம் இல்லை என்பதை அவர்கள் நம்பினார்கள். குர்ஆன் எப்படி சொல்கிறது பாருங்கள். சஹாபாக்களிடமிருந்து ஆகச் சிறந்த பண்பை அல்லாஹ் அந்த வார்த்தைகளை வெளிப்படுத்துகிறான். வலன்னு அல்லா மல்ஜா மினல்லாஹி இல்லா இலை, அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு போக்கிடம் இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள், அப்படி எண்ணினார்கள். அதனால் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்விடமே கையேந்தினார்கள். அல்லாஹ் எங்களை காப்பாத்து, எங்களை மன்னிச்சு, நாங்க அலட்சியத்தில் இருந்துட்டோம், கவனக்குறைவா இருந்துட்டோம், உன்னை விட்டா நாங்க எங்க போவோம், அப்படித்தான் நாம நினைக்கணும். பல நேரங்களில் ஷைத்தான் அப்படி நினைக்க விடாமல் நம்மை தடுக்கிறான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு உலகத்திலே அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் இப்படித்தான் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பை தேடிய பொழுது எப்படி தேடினார்கள்? திருக்குர்ஆன் சொல்கிறதே, ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா, எங்கள் இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதி இழைத்து விட்டோம். வயில்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன், நீ எங்களை மன்னிக்காவிட்டால், நீ எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தோராக ஆகிவிடுவோம், இறைவா எங்களை காப்பாற்று. அப்ப எல்லா இறை தூதர்களும் எல்லா முன்மாதிரிகளும் எல்லா முன்னர் வாழ்ந்த முஜாஹிதுகளும் போராளிகளும் இறை நேசர்களும் எப்படி அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள்? அல்லாஹ்விடமிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு வழி இல்லை. வேற எங்க போய் நிற்க முடியும்? அல்லாஹ்விடமிருந்து வேண்டாம், வேற எங்கிட்டு